வாழ்க்கையில கஷ்டம் இருக்குன்னு பார்த்தா வாழ்க்கையே கஷ்டமா இருக்கே முருகா. உன் பக்தனை இப்படி சோதிக்கலாமா நீ?
சரி, உனக்கு இப்போ என்ன வேணும்?
யார் இது? வாய்ஸ் மட்டும் வருது.
நான் தான்டா.
ஓ முருகா, நீயா?
நான் ஓ முருகா இல்லைடா, ஓம் முருகா. சரி, உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லு, நான் கொடுக்குறேன்.
ம், கார் இஎம்ஐ, வீட்டு இஎம்ஐ, ஃபோன் இஎம்ஐ முடிக்கணும். அப்புறம் அந்த கிரெடிட் கார்டு, இந்த கிரெடிட் கார்டு, எல்லா கிரெடிட் கார்டு பில்லும் செட்டில் ஆகும். அப்புறம் நான் பார்க்குற கம்பெனியில எனக்கு சிஇஓ ஆகணும். அம்பானி வீட்டோட ஒரு பெரிய வீடு வேணும். அப்புறம் எலான் மஸ்கோட பெரிய பிரகாரம்.
டேய் நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா. ஒரு வாரம் தான் சொன்னேன், அதனால ஒரு வாரம் மட்டும் கேளு. மூக்குத்தி அம்மன் படத்தில் வர ஆர்ஜே பாலாஜி மாதிரி இவ்வளோ பெரிய லிஸ்டெல்லாம் போட்டுட்ருக்காத, புரியுதா?
ஒன்னே ஒன்னா முருகா?
எஸ் my son, ஒரே ஒரு வாரம் தான், என்னன்னு சொல்லு.
ம் அப்போ எனக்கு நீ ஆயிரம் வரம் தா, அதான் என்னோட ஒரே ஒரு வரம்.
என்ன யோசிக்கிறான்? இல்லை, புரியல எனக்கு.
அதாவது என்னோட ஒரு வரம் என்னன்னா, எனக்கு நீ ஆயிரம் வரம் தரணும். அதான் என்னோட ஒரே ஒரு வரம்.
இப்போதாண்டா தெரியுது ஏன் கடவுள்லாம் நேரில் வர மாட்டேங்கிறாங்கன்னு.